இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ. தை வெள்ளி சாமி கும்பிட்றதுக்காக 3:30 மணிலேருந்து அத்தை எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாகவே தான் வந்தேன். பாப்பாவை தூங்க வச்சுட்டு கீழே வந்து சாமி படம் ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பூ வச்சு சாமிக்கெலாம் பொட்டு வச்சு விளக்குக்கெலாம் பொட்டு வச்சிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் அத்தை என்னென்ன ரெடி பண்ணியிருக்காங்க, வரவங்களுக்கெல்லாம் கஞ்சி கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஞ்சி வச்சுருந்தாங்க. சாமிக்கு படைக்கிறதுக்கு பொங்கலும் எல்லாருக்கும் கொடுத்து விடுறதுக்கும் பொங்கல் வச்சுருந்தாங்க. பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பயும் இல்லாமல் இன்றைக்கி பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஆனால் கடைசியில் பொங்கல் வீட்டில் உள்ள யாருக்குமே இல்லை, வரவங்க எல்லாருக்குமே கரெக்டாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல உங்களுக்குலாம் நான் நாளைக்கு வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் மாவிளக்கு போட்டு அந்த தூள் மாவுன்னு ஒன்று சாமிக்கு படைக்கிறதுக்காக அதுவும் பண்ணி பானக்கம் பண்ணியிருந்தாங்க. பானக்கம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதோட வீடியோலாம் லாங் வீடியோவாக நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.